பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதினைந்து சுற்றுச்சூழல் வேதியியல். இந்த வீடியோவிலே குடிநீரின் தரநிலை quality of drinking water பகுதியை கேள்வி பதில்களாக தெரிந்து கொள்வோமா? ஒன்று, இயற்கையில் கிடைக்கும் நீரை நேரடியாக குடிக்க பயன்படுவதில்லை ஏன்? இயற்கை மூலங்களிலிருந்து, குறிப்பாக தொழிற்சாலை, வீட்டுக்கழிவு, விவசாய கழிவு ஆகியவற்றிலிருந்து வெளியாகும் உயிரியல், இயற் மற்றும் வேதி மாசு பொருட்கள் மேற்பரப்பு நீர் அல்லது நிலத்தடி நீருடன் கலக்கின்றன. இதனால் நீரானது மாசடைகிறது. எனவே இயற்கையில் கிடைக்கும் நீரை நேரடியாக குடிக்க தயங்குகிறோம். இதன் காரணமாக பல்வேறு இல்லங்களில் குடிநீராக மினரல் வாட்டர் பயன்பாட்டில் உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம், இயற்கையில் கிடைக்கப்பெறும் நீரானது மாசடைவதே ஆகும். கேள்வி எண் இரண்டு, குடிநீரில் புளூரைடு பற்றி குறிப்பு வரைக. இந்திய தர அமைச்சகம், அதாவது B I S, Bureau of Indian Standard அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு குடிநீரின் தரநிலையை நிர்ணயம் செய்துள்ளது. அதன்படி குடிநீரில் புளூரைடின் அளவு ஒரு பிபிஎம் இருக்க வேண்டும். இந்திய தரநிலை அமைச்சகம் நிர்ணயித்துள்ள புளூரைடின் அளவு. குடிநீரில் புளூரைடு பற்றாக்குறை உள்ளதெனில், அதாவது ஒரு பிபிஎம் ஐ விட குறைவாக உள்ளதெனில் அத்தகைய குடிநீரானது பற்சிதைவை உண்டாக்குகிறது. ஒரு பிபிஎம் புளூரைடு அயனி உள்ள குடிநீரில் புளூரைடின் செயல்பாடு. புளூரைடு அயனிகள் பற்களின் மேற்பரப்பில் உள்ள ஹைட்ராக்சி அபடைட், அதாவது கால்சியம் பாஸ்பேட், கால்சியம் ஹைட்ராக்சைடை மிக கடினமான புளூரோ அபடைட்டாக மாற்றுகிறது. புளூரோ அபடைட் என்பது கால்சியம் பாஸ்பேட், கால்சியம் புளூரைடு. இதன் மூலமாக இயற்கையான எனாமலை புளூரைடு அயனிகளானது கடினமான எனாமலாக மாற்றுகிறது. இதன் விளைவாக பற்சிதைவு தடுக்கப்படுகிறது. அதிக புளூரைடு குடிநீரில் இரண்டு பிபிஎம் அளவை விட அதிக புளூரைடு அயனிகள் உள்ளதெனில் அத்தகைய குடிநீரை பருகுவதனால் பற்களில் பழுப்பு நிற புள்ளிகளை தோற்றுவிக்கிறது. மேலும் அதிகப்படியான புளூரைடு எலும்புகள் மற்றும் பற்களுக்கு சேதத்தை உண்டாக்குகிறது. கேள்வி எண் மூன்று, ஒருவர் தான் பயன்படுத்திய நீரினால் மலமிளக்குதல் விளைவால் பாதிக்கப்பட்டாரெனில் அதற்கான காரணம் என்னவாக இருக்க முடியும்? இந்திய தர நிர்ணய அமைச்சகம் குடிநீரில் சல்பேட் அயனிகள் இருநூறு பிபிஎம் அளவில் இருக்க வேண்டும் என நிர்ணயித்துள்ளது. குடிநீரில் அதிக சல்பேட், அதாவது ஐநூறு பிபிஎம் அளவை விட அதிக சல்பேட் அயனிகள் உள்ளதெனில் அந்த நீரை பருகுகின்ற, அந்த நீரை குடிக்கின்ற நபருக்கு மலமிளக்குதல் விளைவு உண்டாகிறது, அதாவது லெக்ஸேட்டிவ் எஃபெக்ட். ஆக குடிநீரில் இருநூறு பிபிஎம் அளவில் தான் சல்பேட் அயனிகள் இருக்க வேண்டும். அதைவிட அதிகமாக, அதாவது ஐநூறு பிபிஎம் ஐ விட அதிகமாக உள்ள போது மலமிளக்குதல் விளைவு உண்டாகிறது. கேள்வி எண் நான்கு, நீலக்குழந்தை நோய்க்குறி ப்ளூ பேபி சிண்ட்ரோம் என்றால் என்ன? இந்திய தர நிர்ணய அமைச்சகம் குடிநீரில் நாற்பத்தி ஐந்து பிபிஎம் அளவிற்கு நைட்ரேட் அயனிகள் இருக்க வேண்டும் என நிர்ணயித்துள்ளது. நாற்பத்தைந்து பிபிஎம்க்கு அதிகமான செறிவில் நைட்ரேட் அயனிகள் கொண்டுள்ள குடிநீரை பயன்படுத்துவதால் குழந்தைகளுக்கு இரத்த இரும்பு கனிம குறைவு, அதாவது மிதிமோகுளோபினிமியா என்ற நோய் உண்டாகலாம். இந்த நோயினால் இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறைந்து போகிறது. இதன் காரணமாக குழந்தைகளின் தோல் நீல நிறத்தில் தோன்றும். இதுவே நீல குழந்தை நோய்க்குறி எனப்படுகிறது. கேள்வி எண் ஐந்து, அதிக லெட் உள்ள குடிநீரை குடிப்பதனால் ஏற்படும் விளைவுகள் யாவை? இந்திய தர நிர்ணய அமைச்சகம் குடிநீரில் ஐம்பது பிபிபி அளவிற்கு லெட் இருக்க வேண்டும் என நிர்ணயம் செய்துள்ளது. இங்கு பிபிபி என்பது பார்ட்ஸ் பெர் பில்லியன். அதிக லெட் மாசுக்கள் உள்ள குடிநீர் குடிப்பதனால் கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் இனப்பெருக்க மண்டலம் ஆகியவற்றுக்கு பாதிப்பு உண்டாகிறது. கேள்வி எண் ஆறு, ஈ கோலி கொண்டுள்ள குடிநீரை குடிப்பதனால் ஏற்படும் விளைவுகள் யாவை? இந்திய தர நிர்ணய அமைச்சகம் குடிநீரில் ஈ கோலி என்ற பாக்டீரியாவானது இருக்கக்கூடாது என்று நிர்ணயம் செய்துள்ளது. ஈ கோலி என்பது எஸ்கெரிச்சியா கோலி. இங்கு பார்ப்பது E coli bacteria. E coli அசுத்தமான குடிநீரில் இருந்தால் அதை குடிக்கும் பொழுது வயிற்றுப்போக்கு, பிடிப்புகள், குமட்டல் மற்றும் தலைவலி உண்டாகும். ஆக குடிநீரில் ஈ கோலி என்ற பாக்டீரியா இருக்கக்கூடாது. கேள்வி எண் ஏழு, அதிக கோலிஃபார்ம் பாக்டீரியா உள்ள குடிநீரை குடிப்பதனால் ஏற்படும் விளைவுகள் யாவை? இந்திய தர அமைச்சகம் குடிநீரில் கோலிஃபார்ம் பாக்டீரியாக்கள் நூறு மில்லி நீர் மாதிரியில் பத்துக்கு மேல் இருக்கக்கூடாது என நிர்ணயம் செய்துள்ளது. இதுவே கோலிஃபார்ம் பாக்டீரியா. கோலிஃபார்ம் பாக்டீரியாவால் அசுத்தமான குடிநீரை குடிப்பதால் ஒன்று இரத்த வயிற்றுப்போக்கு, இரண்டு வயிற்று பிடிப்புகள், மூன்று வாந்தி, நான்கு சுவாச நோய் தொற்றுகள், ஐந்து சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் மற்றும் இறுதியாக மரணம் நிகழும். ஆக குடிநீரில் கோலிஃபார்ம் பாக்டீரியா நூறு மில்லி லிட்டரில் பத்துக்கு மேல் இருக்கக்கூடாது.
கேள்வி எண் எட்டு. இந்திய தரநிலை அமைச்சகத்தால் பரிந்துரைக்கப்பட்ட குடிநீரின் தரநிலை அளவுகளை அட்டவணைப்படுத்துக. குடிநீரின் தரநிலை அளவுகளானது இரண்டாக வகைப்படுத்தப்படுகின்றது. ஒன்று குடிநீரின் இயற் மற்றும் வேதி பண்பியல்புகள், மற்றொன்று உயிரியல் பண்பியல்புகள். முதலில் இயற் மற்றும் வேதி பண்பியல்புகளை பார்ப்போம். வரிசை எண் பண்பியல்புகள் விரும்பத்தக்க எல்லை. ஒன்று பிஹெச், குடிநீரின் பிஹெச் ஆறு புள்ளி அஞ்சு டு எட்டு புள்ளி அஞ்சு. இரண்டு மொத்த கரைந்த திண்மங்கள் டோட்டல் டிசால்வ்டு சாலிட் விரும்பத்தக்க எல்லையானது ஐநூறு பிபிஎம். மூன்று மொத்த கடினத்தன்மை கால்சியம் கார்பனேட் வாயிலாக விரும்பத்தக்க எல்லையானது முன்னூறு பிபிஎம். நான்கு நைட்ரேட் விரும்பத்தக்க எல்லை நாற்பத்தி ஐந்து பிபிஎம். ஐந்து குளோரைடு இருநூத்தி ஐம்பது பிபிஎம். ஆறு சல்பேட் இருநூறு பிபிஎம். ஏழு புளூரைடு ஒரு பிபிஎம். இந்திய தர அமைச்சகத்தால் பரிந்துரைக்கப்பட்ட குடிநீரின் தரநிலை அளவுகள் அதன் இயற் மற்றும் வேதி பண்பியல்புகளை அடிப்படையாக கொண்டு அவற்றுக்கான விரும்பத்தக்க எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குடிநீரின் உயிரி பண்பியல்புகள் வரிசை எண் பண்பியல்புகள் விரும்பத்தக்க எல்லை. ஒன்று எஸ்கெரிஷியா கோலி, ஈ கோலி, இதுவே ஈ கோலி பாக்டீரியா. குடிநீரில் இதன் விரும்பத்தக்க எல்லையானது நில், அதாவது இல்லை என்று இருக்க வேண்டும். இரண்டு கோலிஃபார்ம்கள், இவைகளே குடிநீரில் காணப்படுகின்ற கோலிஃபார்ம்கள். இதனுடைய விரும்பத்தக்க எல்லையானது நூறு மில்லி நீர் மாதிரியில் பத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. கேள்வி எண் ஒன்பது. மொத்த கரைந்த திண்மங்கள் டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ் அதாவது டிடிஎஸ் பற்றி குறிப்பு வரைக. நீரில் கரைந்துள்ள கனிம உப்புக்கள் மற்றும் சிறிய அளவு கரிம பொருட்களின் அளவே மொத்த கரைந்த திண்மங்கள் அதாவது டிடிஎஸ் எனப்படுகிறது. டிடிஎஸ் ஆனது மில்லி கிராம் பெர் லிட்டரில் அளவிடப்படுகிறது. இந்த அளவானது பார்ட்ஸ் பெர் மில்லியன் அதாவது பிபிஎம் என்றும் அழைக்கப்படுகிறது. குடிநீர் குடிநீரில் கரைந்துள்ள உப்புக்கள் நேரயனிகளையும் எதிர் அயனிகளையும் கொண்டிருக்கும் என்பதை நாம் அறிவோம். குடிநீரில் கரைந்துள்ள திண்மங்களை நேர் அயனி மற்றும் எதிர் அயனிகளாக வகைப்படுத்தி எவையெல்லாம் நீரில் காணப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். நேர் அயனிகள் Na plus, K plus, Mg two plus, F E two plus. இவைகளின் எதிர் அயனிகள் carbonate, bicarbonate, chloride, sulphate, phosphate மற்றும் நைட்ரேட். இவைகளே நீரில் காணப்படுகின்ற நேர் மற்றும் எதிர் அயனிகள். இவைகளின் அளவே மொத்த கரைந்த திண்மங்கள், அதாவது டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ் என்கின்றோம். நீரின் டிடிஎஸ் ஐ கணக்கிட டிடிஎஸ் மீட்டர் பயன்படுகிறது. இந்திய தர நிர்ணய அமைச்சகம் குடிநீரில் விரும்பத்தக்க மொத்த கரைந்த திண்மங்களின் அளவானது ஐநூறு பிபிஎம் ஆக இருக்க வேண்டும் என நிர்ணயித்துள்ளது. கேள்வி எண் பத்து. அதிக கரைந்த திண்மங்களின் செறிவு உள்ள குடிநீரை குடிப்பதனால் ஏற்படும் விளைவுகள் யாவை? இந்திய தர அமைச்சகம் குடிநீரில் மொத்த கரைந்த திண்மங்களின் செறிவானது ஐநூறு பிபிஎம் அளவிற்கு இருக்க வேண்டும் என நிர்ணயம் செய்துள்ளது. குடிநீரில் அதிக கரைந்த திண்மங்கள் உள்ளதெனில் விளைவை தெரிந்து கொள்வோம். மொத்த கரைந்த திண்மங்களின் செறிவானது ஐநூறு பிபிஎம்க்கு அதிகமாக உள்ள போது அந்த நீரை குடிக்கும் பொழுது வயிறு மற்றும் குடல் பகுதியில் எரிச்சல்கள் உண்டாகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.